அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டுள்ள யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த Helping Video செய்கின்ற ஒருவரை கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பண்டத்தரிப்பு பிரதேசத்தில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது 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 செய்யப்பட்டிருக்கின்றார். இவருடன் சென்ற ஏனைய மூவர் உட்பட மொத்தம் நான்கு பேரை பண்டத்தரிப்பு பிரதேசத்தில் பண்டத்தரிப்பு பிரதேசத்திலிருந்து இளவாலை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதன் பின்னணியை நாங்கள் சற்று பார்ப்போமானால், அநேகமாக நீங்கள் அறிந்த விடயம், யாழ்ப்பாணத்தில் பொன் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றை காணொலி எடுப்பதற்காக சென்ற வேளை கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்னர் நடந்த சம்பவம், அதாவது பொன் தலைமைத்துவ குடும்ப கா குடும்ப பொண்ணொருவரை குடும்பத்தை குடும்பத்தின் வறுமைகளை போக்கா போக்காட்டுவதற்காக அவர்கள் அழைத்ததன் பேரில் சென்ற உதவி காணொலி இயக்குனர், Helping Video செய்கின்றவர், அங்கு சென்று அவர்களை ப காணொலி எடுக்கின்ற போது அவருடைய மகள் காணொலியில் வர மறுத்ததன் பின்னர் அவர் மீது தேவையற்ற கருத்துக்களை முன்வைத்தார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் சமூக ஊடகங்கள் மற்றும் பாராளுமன்றம் வரை அந்த கருத்து எதிரொலித்ததன் பின்னணியில் குறித்த யூடியூபர் அந்த குடும்பத்துடன் மீண்டும் சென்று ஒரு சமரசமான நிலைப்பாட்டை ஏற்படுத்துவதற்காக சென்ற வேளை குறித்த பண்டத்தரிப்பு பிரதேசத்தில் உள்ள இளைஞர்களால் அவர் மடக்கி பிடிக்கப்பட்டு அவரும் அவருடன் சேர்ந்த மூவரும் மொத்தம் நான்கு பேர் இளவாலை போலீசாருக்கு அறிவித்து இளவாலை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். இதன் பின்னர் இன்றைய இன்றைய நாள் வரை அவர் விளக்கமறியலில் வைத்திருந்தார். இடையில கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நகர்த்தல் பத்திரத்தின் ஊடாக அவரை வெளியில் கொண்டு வருவதற்காக மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் யாவும் தோல்வியில் முடிந்தன. இதன் பின்னணியில் அவருக்கான பிணை வழங்கல் மறுக்கப்பட்டு தொடர்ச்சியாக விளக்கமறியலில் வைப்பதற்கான கட்டளையை நீதிபதி அவர்கள் பிறப்பித்திருந்தார். குறித்த உதவி காணொலி இயக்குனர் மீது, காணொலி எடுப்பவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் இருப்பதாகவும் அது சம்பந்தமாக தொடர்ந்து விசாரணை செய்ய வேண்டிய அவசியத்தை போலீசார் நீதிமன்றத்திற்கு கூறியதை அடுத்து அவர் இன்று வரை, அதாவது இன்றைய தேதி பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். எனவே யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அந்த உதவி காணொலி இயக்குனர் கடந்த நான்கு வருடங்களுக்கு மேலாக வடக்கு கிழக்கு தா என்ற பிரதேசம் தாண்டி அவருடைய கடமைகள் விரிவாகி இருந்தன. பல்வேறு வறுமைப்பட்டவர்களுடைய வறுமைகளை போக்குவதற்காக பல லட்ச நிதிகளை வெளிநாட்டிலிருந்து பெற்று அந்த வறியவர்களுக்கு வழங்கி வந்திருக்கின்றார். ஏறக்குறைய வாரி வழங்கி வந்திருக்கின்றார் என்றுதான் கூறலாம். அநேகமாக அவருடைய காணொலிகளுக்கு தொடர்ச்சியாக புலம்பெயர் தேசத்திலிருந்து கிடைத்து வந்த பெருமளவு லட்சக்கணக்கான உதவிகள் காரணமாக அவர் எந்தவித தயக்கங்களும் இல்லாமல் ஏழைகளுக்கு தொடர்ச்சியாக உதவி செய்ய வந்திருந்தார். இது சம்பந்தமாக பல்வேறு கருத்துக்கள் முரண்பட்ட முரண்பட்டு காணப்படுகின்றன. அதாவது யூடியூபர் பெருமளவு கொள்ளை அடித்து விட்டார் என்று சொல்லியும், அநேகமாக அனுப்புபவர்களுடைய பணங்களை கொடுப்பதில்லை என்று சொல்லியும் சிலருடைய பணத்தை அவர் சூறையாடுவதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் அவர் மீது வைக்கப்பட்டு வந்தன கடந்த பல கா பல மாதங்களாக. இருந்த போதும் அவர் தொடர்ச்சியாக பல்வேறு அவருக்கு எதிராக எவ்வாறு குற்றச்சாட்டுக்கள் இருக்கின்றதோ அதைவிட பல மடங்கு அவருக்கு வரவேற்பும் இருந்தது. புலம்பெயர் மக்களின் தொடர்ச்சியான ஆதரவு காரணமாக தொடர்ச்சியாக குறித்த Helping Video செய்யினர் செய்தவர் தொடர்ச்சியாக உதவிகளை வழங்கி வந்திருந்தார். இதன் பின்னணியில் அந்த பண்டத்தரிப்பில் நடந்த அந்த பிரச்சினை சம்பந்தமாக அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவருடன் சேர்ந்து ஏற்கனவே நான்கு மொத்தமாக நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பிணையில் வெளிவர முடியாத விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்று போலீசார் நீதிமன்றத்தில் கூறியதை அடுத்து தொடர்ச்சியாக இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இன்று அவர் நீதிமன்றத்தில் மீண்டும் மல்லாகம் நீதிவான் நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். இதன்போது அவருக்கு ஆரம்பத்திலிருந்து பத்துக்கு மேற்பட்ட சட்டத்தரணிகள் அவருக்கு முன்னிலையாகி அவருக்காக வாதாட வந்ததாகவும், அதன் பின்னர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நகர்த்தல் பத்திரம் சமர்ப்பிக்கும் போது அதே அளவு சட்டத்தரணிகள் அவருக்கு ஆதரவாக செயற்பட்டதாகவும், அதே சட்டத்தரணிகள் இன்றும் அவருக்கு ஆதரவாக செயற்படுவார்கள் என்றும் அனைத்து மக்களாலும் நம்பப்படுகின்றது. எனவே யூடியூபருக்கு யூடியூபர் இன்று அநேகமாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று அனைத்து மக்களும் எதிர்பார்க்கின்றார்கள். இதன் இந்த எதிர் இந்த எதிர்பார்ப்புகளை தாண்டி யூடியூபருக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகள் தற்போதும் சமூக ஊடகங்களால் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. அதாவது குறித்த யூடியூபர் செயல் ஏனைய அதாவது மக்களுடன் காணொலி எடுக்கின்ற போது பொதுவெளியில் பேச முடியாத கருத்துக்களை முன்வைப்பார் என்ற ஒரு கருத்து காணப்படுகின்றது. பொதுவாக குறித்த யூடியூபர் ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு ஒரு நிறுவனம் சார்ந்த ரீதியாக அந்த உதவி செயற்பாடுகளை செய்ய விடவில்லை என்று சொல்லியும், தனியொரு மனிதனாக அந்த செயற்பாட்டை செய்வதன் காரணமாக அது இலங்கையினுடைய சட்ட திட்டங்களுக்கு முரண்பட்டது என்று சொல்லியும், அந்த இடத்துல பண மோசடிகள் நடந்திருக்க வாய்ப்பிருக்கிறதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் அவர் மீது முன்வைக்கப்படுகின்றது. உதாரணமாக தக்கொடை போன்ற பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்களே ப அண்மை காலங்களில் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்நோக்கி இருந்தன. எனவே குறித்த யூடியூபருக்கு ப பக்கபலமாக இருக்கின்ற பல யூடியூபர்கள் குறித்த யூடியூபர் கைது செய்யப்பட்ட போது அவருக்கு எதிரான பல்வேறு கருத்துக்களை முன்வைத்ததையும் காண காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இங்கு நண்பர்களை துரோகிகளாகிய சந்தர் இடத்தையும் நாங்கள் பார்க்கக்கூடிய பார்க்கக்கூடியவாறு இருக்கின்றது. அநேகமாக அவரை பற்றி பாராட்டி போ போ அவரை போற்றி பாராட்டி புகழ்ந்து பாடிய பல யூடியூப் தளங்கள் அவருக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்ததையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இதைவிட பல ஆதரவாளர்கள் குறித்த யூடியூபரை உசுப்பேத்தி இருப்பதாகவும் சமூக மட்டங்களில் சமூக ஊடகங்களில் தற்போது கருத்துக்கள் வெளியாகி வருகின்றது. அதாவது நீங்கள் எதையும் செய்யுங்கள், நாங்கள் உங்களுக்கு பின்னால் நிற்கின்றோம் என்று சொல்லி உசுப்பேத்தி இருக்கின்றார்கள். சம்பந்தப்பட்டவர்கள் குறித்த குறித்த உதவி காணொலி எடுப்பவர்கள் தவறு விடுகின்ற சந்தர்ப்பத்தில் அவற்றை அவரிடம் கதை பேசி அவரை சற்று மாற்றி அமைத்திருக்கலாம் என்ற குற்றச்சாட்டுக்களும் தற்போது இந்த சமூக ஊடகங்களுக்கு எதிராக ஒரு சில ஊடகங்கள் கருத்து முன்வைப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே திரைப்பட பாணியில் உசுப்பேத்தி குறித்த Helping Video செய்ய செய்தவரை தற்போது மாட்டிவிட்டு மாட்டிவிட்டதும் போதாமல் தற்போது அவருக்கு எதிராக இவர்கள் கருத்துக்களை வெளியிட்டு வருவதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதைவிட குறித்த யூடியூபர்னுடைய கணக்கு குறித்த யூடியூபர்னுடைய சொத்துக்கள் சம்பந்தமாகவும் பல்வேறு ஊடகங்களில் பல்வேறு விதமாக கருத்து வெளியிடப்பட்டு வருகின்றது. அதாவது அவரிடம் மொத்தமாக மூன்று கோடி இருக்கிறது என்று சொல்லியும், ஏழு கோடி இருக்கிறது என்று சொல்லியும், இல்லை இல்லை ஒன்பது கோடி இருக்கின்றது என்று சொல்லியும், இல்லை அவரிடம் ஐம்பது கோடி ரூபாய் வரை அவரிடம் சொத்து மதிப்பு கணக்கில் கணக்கிடக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லியும் பல்வேறு எடுகொண்ட ஊகங்களின் அடிப்படையில் பல கருத்துக்கள் சமூக ஊடகங்களால் முன்வைக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. இவற்றை எவரும் இதுவரை ஆதாரபூர்வமாக நிரூபிக்கவில்லை. ஆனால் இவற்றையெல்லாம் அவர்கள் தங்களுடைய கருத்துக்களாகத்தான் கூறி வருகின்றார்கள். எனவே எனவே விளக்கமறியலில் இருக்கின்ற குறித்த யூடியூபருக்கு இவ்வாறான கருத்துக்கள் அவருக்கு மேலும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். இதைவிட பல்வேறு யூடியூபருக்கு சார்பாக இயங்குகின்ற யூடியூப் தளங்களில் எதிரும் புதிருமான கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டு வருகின்றார்கள். இது கூட அவருக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. ஆகவே சமூ இதைவிட மேலான மேலும் பெரும் பிரச்சனை இருக்கிறது. சமூக வேறுபாடுகள், ஏற்ற ஏற்ற ஏற்றத்தாழ்வுகள், பிரிவினைகள் காரணமாக குறித்த யூடியூபர் மீது அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை பலர் காழ்ப்புணர்ச்சி காரணமாகவும் வெறுப்புணர்ச்சி காரணமாகவும் இவ்வாறான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து அவரை தற்போது சிறைக்குள் அனுப்பியிருக்கலாம் என்ற என்ற கோணத்திலும் பல யூடியூப் தளங்களில் கருத்துக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றது. இதைவிட குறித்த Helping Video செய்பவர் தான் ஒரு வீடு சொந்தமாக காணி வாங்கி அந்த வீடு கட்டி கொண்டிருக்கின்றார் என்று சொல்லியும், அந்த வீட்டினுடைய பெறுமதி ஏழு கோடிகள் வரும் என்று சொல்லியும், அந்த ஏழு கோடிகளும் குறித்த யூடியூபருக்கு எங்கிருந்து அந்த பணம் வந்திருக்கிறது என்று சொல்லியும் பல்வேறு வாத பிரதிவாதங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. கொமர்ஷல் வங்கியில் கொமர்ஷல் வங்கியில் வேலை செய்கின்ற ஒருவர் குறித்த யூடியூபருடைய கணக்கில் ஏழு கோடி இருப்பதாக வெளியிட்ட ஒரு கருத்தும் தற்போது ஊடகங்களில் பரவி வருகின்றது. பாராளுமன்றத்தில் அந்த பாராளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அண்மையில் யூடியூபர்ஸுக்கு எதிராக கருத்துக்களை வெளி வெளியிட வெளி வெளியிட்டிருந்தார். அந்த கருத்துக்களில் குறித்த Helping Video செய்பவர்களுடைய பெயரும் அந்த அவருடைய பெயரும் வெளியிடப்பட்டிருந்தது இங்கு குறிப்பிடப்பட்டு குறிப்பிடத்தக்கது. அவர் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்குமாறும் அந்த பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய கருத்தை பாராளுமன்றத்தில் முன்வைத்திருந்தார்.
இதைவிட குறித்த யூடியூபர் தன்னை தனக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் தனக்கு பக்கபலமாக பலர் இருப்பதாகவும் அது சம்பந்தமாக அவர்களுடன் உரையாடுகின்ற காணொலிகளையும் பொதுவெளியில் வெளியிட்டு வந்திருந்தார். அண்மையில் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் சம்பந்த ஒருவருடன் உரையாடுகின்ற போது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்று சொன்னால் சொல்லுங்கள், நாங்கள் வருகின்றோம் என்று சொல்லி ஒருவர் உசுப்பேத்தி குறித்த Helping Video செய்பவரை உசுப்பேத்திய கருத்துக்களையும் அந்த Helping Video செய்தவர் பொதுவெளியில் வெளியிட்டிருந்தார். இவை கூட குறித்த யூடியூபர்ஸுக்கு பாரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதில் எந்தவித சந்தேகங்களும் இல்லை. இதைவிட குறித்த யூடியூபர் ஒரு குழுக்களை வைத்திருக்கிறார். தனக்கு ஏதாவது பிரச்சனை என்று சொன்னால் அந்த குழுக்களை வைத்து அவர்களுக்கு அவர்களை மிரட்டுகின்ற பாணியில் செயற்படுகிறார் என்று சொல்லியும், அதாவது கேங்குகளை கொண்டிருக்கின்றார் என்று சொல்லியும் பல்வேறு ஊடகங்களில் பல்வேறு கருத்துக்கள் நிலவி வருகின்றது. எந்த ஊடகங்களும் இது சம்பந்தமான நிரூபணங்களை நிரூபிக்கவில்லை. எனவே குறித்த யூடியூபர் சம்பந்தமான பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்ட போதும் குறித்த யூடியூபருக்கு சமூக மட்டத்தில் மட்டுமில்லாமல் புலம்பெயர் தேசத்திலும் பெருமளவு ஆதரவு பெருகி பெருகி வருகின்றது. எனவே குறித்த யூடியூபர் இன்றைய தினம் நீதிமன்றத்தினால் வெளி வருவார் என்ற நம்பிக்கை அனைவருக்கும் அனைவரும் நம்பிக்கையுடன் அனைவரும் இருக்கின்றார்கள். எனவே குறித்த யூடியூபர் இன்று வெளிவருவாரா என்ற நிலை இன்று அநேகமாக இன்று நண்பகலுக்கு பின்னர் அனைவருக்கும் தெரிந்துவிடக்கூடிய ஒரு தகவலாகத்தான் இருக்கும்.